Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நான் இப்போ பலருக்கும் பிடிச்ச போண்டா தாங்க பண்ணியிருக்கேன். மாவை அரைக்க தேவையில்ல, உளுந்த ஊற வைக்க தேவையில்ல, சட்டுன்னு 15 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான போண்டா தான். பலருக்கும் பிடிச்சது போண்டா. அதுவும் மாலை நேரத்தில் உண்பவர்களின் எண்ணிக்கை பல மடங்கு. கண்டிப்பாக இதுவும் இந்த மழை கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி சூடாக சாப்பிட்டா தேவலான்னு தான் எல்லாருக்கும் தோணும். சட்டுன்னு அரைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. 15 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். என்னங்கிற அளவுங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கா கப் அளவுக்கு மைதா. நான் இந்த கப்பளவு, இந்த சின்ன கப்பு தான் மெஷர்மெண்ட் வச்சு ரவையிலேருந்து மைதா எல்லாமே எடுத்திருக்கேன். உப்பை போட்டுக்கோங்க, கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பளவுக்கு, சின்ன கப்பளவுக்கு தயிரை ஊற்றிருக்கேன். கொஞ்சம் வந்து பேக்கிங் சோடா போட்டிருக்கேன், நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி, தேங்காய் பல், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி துருவல், அப்புறம் வந்து ஜீரகம், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு போண்டா அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி மிதமான சூட்டில் எடுத்து போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா வெந்து வேகணும்ல உங்களுக்கு போண்டாவானது. இதே மாதிரி சின்ன சட்டுன்னு ஒரு தேங்காய் சட்னியோ புதினா சட்னியோ அரைச்சி அட்டகாசமாக குழந்தைங்களுக்கு சுட சுட மழை நேரத்தில் அப்படி கொடுத்தீங்கன்னா என்னம்மா ஒரு சந்தோஷப்படுவாங்க தெரியுமா? இதோட சந்தோஷம் நம்மளுக்கு அம்மாவுக்கு என்னங்க இருக்குது? அதோட நம்மளுக்கு வேலை கண்டிப்பாக கடையில் வாங்கி கொடுக்குறதோட இந்த மாதிரி ஏதாவது புதுசு புதுசாக வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்கலாமே. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு தேங்காய் சட்னி தான் இதுக்கு அரைச்சிருக்கேன். இதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கமெண்டில் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.